ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னா, நம்ம சமையலறையில் ரொம்ப சிம்பிளா கிடைக்கிற ஆனா பயங்கரமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு குட்டி ஹீரோவை பத்தி தான். ஆமாங்க, நான் எள்ளை பத்தி தான் பேசுறேன். நம்ம கருப்பு எள், வெள்ளை எள். முதல்ல எல்லார் மனசுலயும் இருக்கிற முக்கியமான கேள்விக்கு வந்துடுவோம். எள்ளிருந்து எடுக்கிறோமே நல்லெண்ணெய், செசமி ஆயில், அதுல சீசேமோலின், செசமோலின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கு. இதுதான் மேட்டரே. நாம நல்லெண்ணெயை சாப்பாட்டுல அதிகமா சேர்க்கும்போது இந்த சீசேமோலின் நம்ம இதயத்துக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருந்து இதய நோய் வராம தடுக்க ரொம்பவே உதவுதாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரத்த அழுத்தம், பிளட் பிரஷர். நல்லெண்ணெயில் இருக்கிற மக்னீசியம் சத்து இருக்குல்ல, அது ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதில் பெரிய பங்கு வகிக்குதாம். முக்கியமா சர்க்கரை வியாதி, நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருந்தா அவங்க நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. சோ சுருக்கமா சொன்னா எள் டைரக்டா இல்லாட்டியும் அதன் எண்ணெய் வடிவில் கண்டிப்பா நம்ம இதயத்துக்கு நண்பன். பொதுவா வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளை தான் ஊட்டச்சத்துகளும் தாதுக்களும் மினரல்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. சோ முடிஞ்சா கருப்பு எள்ளை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. எள்ள இரும்புச்சத்து, வைட்டமின் A-B- சத்துக்கள் நிறைய இருக்காம். இதனால இளம் நரை வராம தடுக்கலாம், முடி உதிர்தல் பிரச்சனை தீரும், ஞாபக மறதி கூட குறையுமாம். எள்ள துத்தநாகம், ஜிங்க்ஸ் நிறைய இருக்கு. இந்த துத்தநாகம் தான் நம்ம உடம்புல கொலாஜன் கட்டுமானத்தை ஊக்குவிச்சு தோல் சுருக்கம் வராமல் காப்பாத்த உதவுது. ஸ்கின் க்ளோ வேணும்னா எள் பெஸ்ட் சாய்ஸ். எள்ளை சாப்பிடும்போது உடம்புல சேர்ந்திருக்கிற கழிவுகள் எளிதா வெளியேறிவிடும். செரிமான கோளாறு, இண்டிஜெஷன் இருக்கிறவங்க டெய்லி ஒரு அரை டீஸ்பூன் எள் சாப்பிடுவது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடுவது இன்னும் பெஸ்ட். மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு, போஸ்ட் மெனோபாசல் விமன், எள் ரொம்பவே நல்லது. ஏன் தெரியுமா? இதுல இருக்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை ஒழுங்குபடுத்தி சமநிலைப்படுத்த உதவுதாம். எள்ளில் இருக்கிற அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் புற்றுநோயை தடுக்கவும் உதவுவதாக சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நிறைய பேர் இப்போ ஃபாலோ பண்றாங்க. தினமும் காலையில் நல்லெண்ணெயால வாயை கொப்பளிச்சா ஆயில் புல்லிங், சொத்தைகள் நீங்குமாம். அப்புறம் நம்ம பற்கள் பளிச்சென்று ரொம்ப ஆரோக்கியமா இருக்குமாம். இது ஒரு ட்ரெடிஷ்னல் டிப், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா எல்லாரும் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு உடம்புல ஏதாவது நோய் இருந்தாலோ இல்லைன்னா கர்ப்பமா இருந்தாலோ கண்டிப்பா டாக்டரோட ஆலோசனை பெற்றுட்டு மட்டுமே சாப்பிட ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது உணவுப் பொருளை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.